Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க. ஸோ கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ சப்பாத்தியெல்லாம் மீதமாயிடுச்சு அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் சூப்பராக ஒரு 5 நிமிஷத்தில் ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோங்க. அது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்காக 2 மீதமான சப்பாத்தி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். எப்போவுமே சப்பாத்தி மீதமாயிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்து லைட்டாக சூடு பண்ணி சாப்பிடுவோம். இல்லை அதிகமான சப்பாத்தி மீதமாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை 2 சப்பாத்தி இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம நெக்ஸ்ட் கட் பண்ணிக்கலாங்க. இல்லை இதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ 2 சப்பாத்தியுமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். நான் இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து அதிகமாக தேவைப்படாது. ரொம்ப எண்ணெய் சேர்த்து பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த சப்பாத்தி ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதிகமான சப்பாத்தி இருந்துச்சு அப்படின்னா இதோட கொஞ்சம் மட்டும் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. லோ ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். லோ ஃப்ளேம்லேயே ஒரு 2 நிமிஷம் மட்டும் விட்டுட்டு எண்ணெய் ஃபுல்லாக வடித்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் மட்டும் விட்டுட்டு எண்ணெய் ஃபுல்லாக வடித்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு அதே பேன்லேயே கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. அதுக்கப்புறம் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெங்காயம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. 2 சப்பாத்திக்கு வந்து ஒரு தக்காளி ஒரு பெரிய வெங்காயம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து 4-5 சப்பாத்தியில் செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாமே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரம் எதுவும் பத்தலை அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கேன் இல்லைங்களா, அதனால கொஞ்சம் காரசாரமாக வேணும் அப்படிங்கிறவங்க மிளகாய் தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுறலாம். உங்களுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க இதில் லைட்டாக வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சப்பாத்தி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
ரொம்ப நேரம் போட்டு இந்த மாதிரி கலந்து விடணுங்கிறது இல்லை. கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. அப்போ மசாலா வந்து எல்லா சைடும் நல்லா வரும். அதனால் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். அவ்வளோதாங்க, இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம உடனே சர்வ் பண்ணுறதை விட இன்னுமே நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா டேஸ்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க பெரிய வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு வெங்காயம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மல்லி இலைகளை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் மேலே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், மீதமான சப்பாத்தியில் சூப்பராக நம்ம சில்லி ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.